டெல்லியில் அந்த குண்டு வெடிப்பு நடந்தது. டாக்டர்களே, அதாவது மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்களே எவ்வளோ பெரிய சதியை செஞ்சு இதுக்கெல்லாம் பின்னணியில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அந்த தேர்தல் நேரத்தில் தேவையில்லாத பதற்றத்தை ஏற்படுத்தும் பீகாரில். ஏன்னா பீகார் என்பது தலித் மக்கள் மட்டும் இல்லை, அங்கே யாதவர்களும் முஸ்லீம்களும் தான் ஸ்ட்ராங்கான கூட்டணி போட்டிருக்காங்க. ஒரு வேளை வந்து ஆர்ஜேடி, அதாவது தேஜஸ்வி யாதவ் ஜெயிச்சா அது காரணமே வந்து முஸ்லீம் யாதவர்கள் கூட்டணி தான் அது காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குண்டு வெடிப்புங்கிறது பீகாரில் தேவையில்லாத பதற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதனால தான் வந்து அங்கே 72 மணி நேரம் அந்த எல்லையில், நேபாள பீகார் எல்லையில் கடுமையான பாதுகாப்பெல்லாம் போட்டாங்க. வன்முறை இல்லாமல் அங்கே தேர்தலே நடக்காது, எப்பவும் வன்முறை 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 தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஜூனியர் உடனில் வந்து ஆசிரியராக இருக்கும்போது அசைன்மெண்ட் கொடுத்து பீகாருக்கு அனுப்புவேன். அங்கே போகிற ரிப்போர்ட்டர்ஸ் வந்து எப்படியோ தப்பி போச்சு வந்தேன் சார் திரும்பி வருவாங்க எலெக்ஷன் கவரேஜ் முடிஞ்சிட்டு. காரணம் என்னென்னா, இப்போ இந்த எலெக்ஷன் நேரத்தில் வந்து துப்பாக்கிலாம் சரண்டர் பண்ணுற சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஊரில் எல்லாமே உண்டு, அது எல்லா உலகம் முழுக்க உண்டு, இந்தியாவில் முக்கியமாக உண்டு.